திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கம். இன்று நாம் பாடப்போகும் தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது தலமான ஈழநாட்டில், அதாவது இலங்கையில் மன்னார் மாவட்டத்தில் பாலாவி நதியின் கரையில் இருக்கும் மாதோட்ட நகரில் அமைந்திருக்கும் கேதீஸ்வரம் கோயிலை பற்றிதான். திருக்கேதீஸ்வரம் இலங்கையில் பஞ்ச ஈஸ்வரம் என அழைக்கப்படும் சிவன் கோவில்களில் ஒன்றாகும். மிக பழமையான காலத்திலேயே இக்கோயில்கள் கட்டப்பட்டு வழிபாட்டு தலங்களாக மாறிவிட்டன. அவற்றையும் பார்க்கலாம். பஞ்ச ஈஸ்வரம், நகுலேஸ்வரம் கீரிமலை கோவில் என அழைக்கப்படுகிறது. இலங்கையின் வடக்கில் யாழ்ப்பாணத்துக்கு அருகே அமைந்துள்ளது. திருக்கேதீஸ்வரம் இலங்கையின் வடமேற்கில் மன்னார் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இன்று நாம் பார்க்க போகும் கோயிலும் இதுதான். திருக்கோணேஸ்வரம் இதுவும் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். இலங்கையில் கிழக்கே திருகோணமலை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கைலை மலைக்கு அதே வரையில் தெற்கு பகுதியில் அமைந்திருப்பதால் தென் கைலாயம் எனவும் அழைக்கப்படுகிறது. முன்னேஸ்வரம் இலங்கையின் மேற்கு பகுதியில் புத்தளம் மாவட்டத்தில் அமைந்துள்ள முனீஸ்வரன் கோவில். ராமர் இத்தலத்தின் இறைவனை வணங்கி ராவணனை கொன்ற தோஷத்தை நீக்கிக் கொண்டார். தொண்டீஸ்வரம் இலங்கையின் தெற்கு பகுதியில் மாத்தறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இனி திருக்கேதீஸ்வரத்தை பற்றி விரிவாக பார்க்கலாம். சம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தியும் இத்தலத்து இறைவனை தமிழ்நாட்டிலிருந்தே போற்றி பதிகமும் பாடி வணங்கியிருக்கிறார்கள். அப்பர் பெருமானும் சேக்கிழாரும் இத்தலத்தை தமது பதிகங்களில் சுட்டி காட்டியுள்ளனர். கேது வழிபட்டு இறை அருள் பெற்றதால் கேதீஸ்வரமாயிற்று என்பார்கள். சூரபதுமனின் மனைவியாளின் பெயர்னா துவட்டா பிள்ளை பேரின்றி இங்குள்ள பாலாவி தீர்த்தத்தில் நீராடி கேதீஸ்வரனை வழிபட பிள்ளை பேறு பெற்றார். அவர் இத்தலத்தை பெருநகராக்கினார். ஆகவே துவட்டா எனவும் பெருநகரமானதால் மாதுவட்டா எனவும் அழைக்கப்படுகிறது. பாலாவி தீர்த்தத்தில் நீராடினால் பிரம்மதோஷம் மற்றும் எல்லா தோஷங்களும் தீரும் என்பது ஐதீகம். இங்குள்ள பழங்குடியினரான நாகர்கள் முக்கிய வழிபாட்டு தலமானதால் நாகநாதர் எனவும் பெயர் வழங்கப்பட்டுள்ளது. பத்தாம் பதினோராம் நூற்றாண்டில் சோழ மன்னர்கள் ராஜராஜ மகாதேவன் கோயில் என இதை அழைத்துள்ளனர்.
இனி தலவரலாறை பார்க்கலாம். ராவணனின் மனைவி மண்டோதரி இந்த நகரத்தை சார்ந்தவர் என்றும், மண்டோதரியின் தந்தை மாயன் சிவனை வழிபடுவதற்காக இந்த திருக்கோதீஸ்வரம் திருக்கேதீஸ்வரம் கோயிலை கட்டினார் என்பதும் புராணம். இனி ஒரு புராணப்படி பிருகு முனிவர் இந்த ஆலயத்தில் சிவனை வழிபட்டார். தட்சிண கைலாயம் எனும் தலைப்பு வழங்கப்பட்டு ஸ்கந்த புராணத்தில் இலங்கையில் உள்ள புகழ்பெற்ற மத முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பற்றி குறிப்பிடுகையில் திருக்கேதீஸ்வரம் கதையை பற்றியும் அதில் கூறப்பட்டிருக்கிறது. அதன்படி ஒரு காலத்தில் வாயு பகவான் மகாமேரு மலையில் மூன்று கோபுரங்களையும் வேரோடு பிடுங்கி எறிய ஆதிசேடன் எதிர்த்து போராடி அந்த கோபுரங்களில் ஒன்றை திருக்கேதீஸ்வரத்தில் வைத்தான். இறைவன் தன்னையே திருக்கேதீஸ்வரராக அங்கு நிறுவினார். பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகீசியரால் இக்கோயில் அழிக்கப்பட்டது. நானூறு ஆண்டுகள் இடைவெளிக்கு பின் சீர்திருத்தவாதி ஆறுமுக நாவலர் மற்றும் உள்ளூர் மக்கள் ஒருங்கிணைந்து இக்கோயிலை மறுசீரமைப்பு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலும் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறிலும் மகா கும்பாபிஷேகம் செய்துள்ளனர். மாதோட்டம் பண்டை காலத்தில் வங்கக்கடலில் பெரிய துறைமுகமாக இருந்தது என்பதும் ரோமர், கிரேக்கர், சீனர், தமிழ்நாடு ஆகிய இடங்களிடையே வணிகம் செய்ததாகவும் அறியப்படுகிறது. சுந்தரரும் வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்டம் நன்னகர் என்று குறிப்பிடுகிறார். புயலால் பாதிக்கப்பட்டு மாதோட்டம் மணல் குன்றுகளாகவும் பாலாவி நதி திசை மாறியதாலும் பழைய பெருமையை இழந்துவிட்டது இந்நகரம். இக்கோயிலுக்கு சோழ பாண்டிய மன்னர்கள் பல திருப்பணிகளை செய்துள்ளனர். வன்னி, யாழ்ப்பாண அரசர்கள் நித்திய நைமித்தியங்கள் இடையறாது செய்ய உதவியுள்ளனர். சிதம்பரத்தைப் போலவே நாற்பது ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது இந்த கோவில். இங்குள்ள இறைவன் பெயர் திருக்கேதீஸ்வரர், இறைவின் பெயர் கௌரி அம்பிகை, தீர்த்தம் பாலாவி. இன்று நாம் பாடப்போகும் ஏழாம் திருமுறையில் எண்பதாவது பதியத்தில் சுந்தர பெருமான் அங்கத்துரு நோய்கள் தீரவும் வெய்ய வினை தீரவும் ஊனத்துரு நோய்கள் தீரவும் இப்பதியத்தை பாடி பயன்பெற அருளியிருக்கிறார். நாமும் இப்பதியத்தை பாடி பயன்பெறலாம். இப்பதியத்தின் பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை. திருச்சிற்றம்பலம்.